உங்களை எப்பவும் கீழே மட்டம் தட்டிகிட்டே இருக்காங்களா? உங்கள் மனசுலேயே நம்ம ஒரு முட்டாள் தானோ அப்படின்னு தோணுதா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக. ஒரு ஊரில் ஒரு பணக்காரர் இருக்கார். அவர் மனசில் எப்பவுமே தான் ஒரு அறிவாளி, மற்றவங்கெல்லாம் முட்டாள் அப்படின்னு ஒரு நினப்பு இருக்கும். அதே ஊரில் விளையாட்டு பொருட்கள் விற்கிற ஒரு ஏழைக்கிட்ட போய் இவர் ஒரு பந்தயம் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஏழை என்ன பந்தயம் அப்படின்னு கேட்குறாரு. உடனே இவர் சொல்கிறாரு, நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன், நீ தப்பாக பதில் சொன்னால் நீ எனக்கு ஐநூறுரூபா தரணும். அதே மாதிரி நீயும் என்கிட்ட ஒரு கேள்வி கேளு, அதுக்கு நான் தப்பாக பதில் சொன்னால் நான் உனக்கு ஐயாயிரரூபா தரேன் அப்படின்னு சொல்லுவார். ஏழை, இல்லையா, என்னோட ஒரு நாள் வருமானமே ஐநூறுரூபா தான், அதை நான் இழக்க விரும்பலை, இல்லை நான் வரல அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இந்த பணக்காரர் சொல்கிறாரு, இந்த ஏழைங்கனாலே இப்படி தான்ப்பா, அவங்களுக்கு அறிவே இருக்காது அப்படி இப்படின்னு அவரை கோவப்படுத்துகிறாரு. உடனே ஏழைக்கு கோவம் வந்து, சரியா நான் பந்தயத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இந்த பணக்காரர் கேள்வி கேட்குறாரு, சூரியனுக்கும் பூமிக்கும் எவ்வளவு தூரம் அப்படின்னு கேட்குறாரு. ஏழை ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு எதுவுமே சொல்லாமல் ஐநூறுரூபாயை எடுத்து கொடுத்துட்றாரு. சரி இப்போ நீ கேள்வி கேளு அப்படின்னு பணக்காரர் சொல்கிறாரு. உடனே அவர், மலையில் ஏறும்போது மூணு கால் இருக்கும், மலையிலிருந்து இறங்கும்போது நாலு கால் இருக்கும், அது என்ன அப்படின்னு கேட்குறாரு. பணக்காரர் ஒரு நிமிஷம் யோசிக்கிறாரு. ஃபோன் பண்ணி தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கேட்குறாரு, யாருக்குமே தெரியல. உடனே தன்னோட லேப்டாப் எடுத்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்குறாரு, கூகுளுக்கும் தெரியலை. உடனே ஐயாயிரம் ரூபாய் எடுத்து அந்த ஏழைக்கிட்ட கொடுத்துட்றாரு. சரி இப்போ நீ அந்த விடையை சொல்லு அப்படின்னு அந்த ஏழைக்கிட்ட கேட்குறாரு. அந்த ஏழை மறுபடியும் எதுவுமே பேசாமல் ஐநூறுரூபாய் எடுத்து கொடுத்துட்றாரு. என்றைக்குமே கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு.